திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் 315, அதிகாரம் இன்னா செய்யாமை. புத்தரின் இளமை பருவத்தில் அவரது பெயர் சித்தார்த்தன். சுத்தோதன மன்னர் மகனை வெளியுலக காற்றுப்படாமல் அரண்மனைக்குள்ளேயே வளர்த்தார். அதனால் சித்தார்த்தனுக்கு அரண்மனைக்கு வெளியே உள்ள மனிதர்களின் இன்ப துன்பங்கள் பற்றி எதுவும் தெரியாது. ஆனாலும் இரக்க குணம் அவருக்கு இயல்பாகவே இருந்தது. ஒரு நாள் சித்தார்த்தன் அரண்மனை நந்தவனத்தில் இருந்தபோது ஓர் அன்னப்பறவை அம்பு பாய்ந்து அவர் காலடியில் வந்து விழுந்து துடித்தது. அதை சித்தார்த்தன் தன் மென்மையான கரங்களால் தூக்கினார். அதன் மார்பில் பாய்ந்திருந்த கூர்மையான அம்பை மெதுவாக வெளியே எடுத்தார். அம்பை வெளியே எடுத்ததும் ரத்தம் பீரிட்டது. உடனே அரண்மனை மருத்துவரை வரவழைத்து அன்னத்தை கொடுத்துவிட்டு அந்த அம்பை ஆராய்ந்தார். அந்த அம்பின் முனையை தன் கைவிரலால் அழுத்தி பார்த்தார். வலி என்பது என்னவென்றே தெரியாத அந்த மென்மையான கையில் கூரிய அம்பு பட்டதும் வலியால் துடித்தார். இது தனது கையில் லேசாகப்பட்டதற்கே இப்படி வலிக்கிறதே, அந்த அன்னத்தின் உடலை தைத்த போது எவ்வளவு வலியை உண்டாக்கி இருக்கும் என்று எண்ணிய போது அவர் கண்ணில் நீர் பெருகியது. அரண்மனை வைத்தியர் அன்னத்தின் காயத்திற்கு கட்டுப்போட்டு சித்தார்த்தரின் கையில் கொடுத்தார். சித்தார்த்தர் அதை மெதுவாக வருடிய போது வேதனையால் துடித்த அன்னத்தின் நடுக்கம் படிப்படியாக குறைந்தது. அப்பொழுது அரண்மனைக்குள் சித்தார்த்தனின் ஒன்றுவிட்ட சகோதரன் தேவதத்தன் கையில் வில்லுடன் ஓடி வந்தான். சித்தார்த்தரின் கையில் இருந்த அன்னத்தை பார்த்ததும், இதை நான் தோட்டத்தில் அல்லவா அடித்து வீழ்த்தினேன், அது உன் கையில் கிடைத்து விட்டதா, அதை கொடு என்று கேட்டான். சித்தார்த்தர் முகம் சுளித்து, நீதான் இந்த பாதக செயலை செய்தாயா? இந்த எளிய ஜீவன் உனக்கு என்ன தீங்கு செய்தது? ஏன் இதை அடித்து வீழ்த்தினாய் என்று கேட்டார். காயம்பட்டு என் காலடியில் விழுந்த அன்னத்திற்கு மருந்து போட்டு கட்டியிருக்கிறேன். காயம் ஆறுகிற வரை அது என்னிடம்தான் இருக்கும், உன்னிடம் தர முடியாது என்று மறுத்தார். தேவதத்தன் ஏமாற்றத்தோடு வெளியேறினார். பிற உயிர்களுக்கு வரும் துன்பத்தை தமக்கு வந்த துன்பமாக கருதி அவ்வுயிரை காப்பாற்றாதவருக்கு அறிவு இருந்தும் அதனால் எந்த பயனும் இல்லை என்பதை அறிவினான் ஆகுவதுண்டோ பிரிதின் நோய் தன்னோய் போல் போற்றாக்கடை என்கிறார் நம் தெய்வ புலவர் திருவள்ளுவர். துன்பத்தை யாருக்கு செய்தாலும் தீது, யாவரையும் மகிழ்விப்பதே வாழ்வின் உயர்வு.